அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜ் அருளானந்தம். நம்மளோட யூடியூப் சேனல் வழியாக ஒவ்வொரு ALP லக்னம் செல்லும் போது இந்த ஜாதகர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, மறைமுக எதிரிகள் யார், வம்பு வழக்குகள் யாரின் மூலமாக ஏற்படும் அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ALP லக்னம் thulam லக்னம். இந்த வீடியோக்கு போவதற்கு முன்னே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். ALP லக்னம் thulam லக்னம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இவருடைய இளைய சோதத்தின் மூலமாகவே இவர்களுக்கு கடனோ பிரச்சனை ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுங்க. நல்லது செய்ய போற அப்படின்னு போய் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஒரு கடனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுமா அப்படின்னா நிச்சயமாக ஏற்படும். இளைய சோதரத்தின் மூலமாக தன்னுடைய முயற்சியின் மூலமாகவே இவர்கள் கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், பிரச்சனை ஏற்படும். புரிதல் இல்லாத ஒரு நிலையில இளைய சோதரத்திற்கும் இவர்களுக்குமான கருத்து வேறுபாடு உறவுகள்ல ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுங்க. அதே மாதிரி மொபைல் போன் இருக்குதுன்னு சொன்னா அதுல வந்து இஎம்ஐ கட்டி வாங்கக்கூடிய அமைப்பு தான் இதுல ஏற்படும். அதனால என்னன்னா அப்பப்போ அடிக்கடி வந்து இந்த மொபைல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி பண புழக்கங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஜிபே பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன ஆகும், பிரச்சனையில மாட்டிடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும், பண இழப்பு அப்படிங்கிறது ஏற்படும். சோ அதனால வந்து இவங்க வந்து பணம் சார்ந்த விஷயங்கள்லயும் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி இவர்களுடைய மறைமுக எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா இவங்களே இவங்களுக்கு எதிரியா இருப்பாங்க. அதாவது இவங்களுடைய ஆடம்பரமான எண்ணங்கள், அதாவது ஐஸ்வர்யமா இருக்கணும், செல்வ செழிப்பா இருக்கணும், லக்ஸூரியா இருக்கணும், சொகுசான வாழ்க்கையில இருக்கணும், ஒரு அழகு சார்ந்த விஷயங்களை தன்னை அழகு புறத்துல அதிக ஆர்வம் செலுத்தக்கூடிய நபரா இருப்பாங்க. பெர்ஃபெக்ஷன், ஆடை ஆபரண சார்ந்த விஷயங்கள்ல இவங்க அதிக கவனம் செலுத்துவாங்க. இதுவே என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மறைமுகமான எதிரிய தனக்குத்தானே உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். ஜாதகருடைய எண்ணங்கள், ஜாதகருடைய சிந்தனைகளே, அவருடைய இருக்கக்கூடிய முடிவுகளே இவர்கள் தீராத பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பை வந்து ஏற்படுத்துங்க. அப்போ இந்த ஜாதகர்களுக்கு மறைமுகமான எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா ஜாதகரே தான். சோ இதுல இருந்து வெளியில வருவதற்கு என்ன வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க இளைய சோதரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கொழுப்பு சார்ந்த உணவு முறைகளை தானம் கொடுக்குறது ரொம்ப சிறந்ததா இருக்கும். தைராய்டு சார்ந்த விஷயங்கள்ல இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால முன்பாகவே ஏழு பிள்ளைகள் யாருக்கெல்லாம் துலாம் லக்னம் போகுதோ அவங்க எல்லாம் வாலண்டியரா போய் கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுக்கிறதோ தைராய்டு டெஸ்ட் எடுக்கிறதோ ரொம்ப சிறந்ததுங்க. இந்த காலபைரவருக்கு வந்து இவங்க நெய் தீபம் ஏற்றுவது அல்லது நெய்யினால் செய்யப்பட்ட கொழுப்பு சார்ந்த உணவு முறைகளை இவங்க தானம் கொடுக்கிறது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையும். அதே மாதிரி வளர்ப்பு நாய்கள் வளர்க்கிறாங்க அப்படின்னா, வளர்ப்பு பிராணின்னு சொல்லக்கூடிய நாய்கள்லாம் வளர்க்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு மிக சிறந்த ஒரு பரிகாரமா இருக்கும். அதே மாதிரி வளர்ப்பு நாய்கள், தெரு நாய்கள்லாம் இருக்குன்னா அங்க போய் உணவு தானங்கள் வழங்குவது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த காலபைரவர் டாலர் போடுறது அல்லது வந்து பாத்தீங்கன்னா கஜலட்சுமி யானை முகம் வைத்த அந்த கஜலட்சுமி டால்ஸ் எல்லாம் வந்து பயன்படுத்துறத அவங்க தவிர்த்தணும். ஏன்னா இதெல்லாம் பயன்படுத்தினாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு கடனை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், முயற்சிகள்ல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. அதனால வந்து இந்த டைம்ல இவங்க வந்து யானை படம் போட்ட டாலரோ குருமார்களுடைய டாலரோ இவங்க பயன்படுத்தாம இருக்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. இவர்களுடைய பிரச்சனை இவரே காரணமா இருக்கிறதுனால ஒரு ஜோதிடம் கற்றுக்கொள்வதோ அல்லது ஒரு மறைமுகமான ஒரு கல்வியை வந்து இவங்க கற்றுக்கொள்வது மிகப்பெரிய ஒரு பரி பரிகாரமாக அமையும். ஒரு மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், உளவியல் சார்ந்த விஷயங்கள்ல இவங்க கொஞ்சம் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரமா அமையும். தன்னை வந்து உணர்தல் அல்லது தன்னை சுய ஆய்வு செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுவே மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக அமையும். அதே மாதிரி இவங்க வந்து இனிப்பு சார்ந்த உணவு முறைகளை தானம் கொடுக்கிறது, பால் சார்ந்த பொருட்களை வந்து தானம் கொடுக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக அமையும். மீனாட்சி அம்மன் கோவில் வழிபாடு பண்ணுவது, அதே மாதிரி மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவதும் இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, தியானங்கள் செய்வதன் மூலமாக இவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி மீனாட்சி அம்மனையோ காமாட்சி அம்மனையோ மகாலட்சுமி வழிபாடை வந்து இவங்க மறைமுகமா பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு ஏஎல்பி இலக்கணத்தை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.